வணக்கம் எல்லோருக்கும். ஒரு வாரமாச்சு பதிவுகள்லாம் போட்டு நிறைய வேலைப்பளுவின் காரணமாக எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்க தோணலை. இது தேர்வு காலமாக இருக்குது இல்லையா? அரசு பணி தேர்வுக்காக படிக்கின்ற அத்தனை மாணவர்களும் இளைஞர்களும் மிகப்பெரிய ஒரு பொறுப்போடு பொறுப்புணர்வோடு படித்து தனக்கான ஒரு வேலையை தக்க வைத்துக் கொள்வதற்கு இரவும் பகலாக உழைத்து கொண்டிருக்கும் அத்தனை பேருக்குமே ஒரு பொறுப்புள்ள நேரமான இந்த காலங்களில் இந்த ஒரு இரண்டு மாதங்களுக்கு பயன்படுத்திக்கங்க. நல்லா படிங்க. நான் அட்வைஸுன்னு சொல்ல வரல. அட்வைஸு சொல்லும்போது சில பேர் குத்தல் ஏற்படும், குடஞ்சல் ஏற்படும். இவன் என்ன சொல்கிறது, நம்ம என்ன கேட்குறது அப்படின்லாம் இருக்கும். எல்லோரும் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. எனக்கும் நானும் படிக்கும்போது நிறைய பேர் சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. அத்தனை பேருடைய வார்த்தைகளும் வசவுகளும் நம்மளை அவமானப்படுத்துகின்ற வார்த்தைகளும் நம்மளை இன்னும் மிகப்பெரிய ஒரு வைராக்கியத்துக்கு கூட்டிகிட்டு போவோம். அப்படி போணுச்சுன்னா தான் நம்ம வாழ்க்கையில் நம்மளால் ஜெயிக்கவே முடியும். அப்படி இல்லைன்னா ஜெயிக்கவே முடியாது. இன்றைக்கி யார் பேச்சையும் கேட்காம இருக்கிறவங்க பல பேர் இருக்கிறாங்க. யாராவது ஒரு வார்த்தை பேசுனது அந்த வார்த்தையை கேட்டு அதை சிந்திச்சு அது செயல்படுத்தினவங்க அவங்களுக்கு ஒரு வாழ்க்கையை மாற்றத்தை ஏற்படுத்திடுவோம். அந்த மாதிரி என்னுடைய சொல் உங்களுடைய மாற்றத்தை ஏற்படுத்துமாங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. இருந்தாலும் ஒரு சிறு துளி தான், ஒரு விதை தான். காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது அப்படின்ற ஒரு காலகட்டத்தை தாண்டி நம் காலம் நம் வாழ்க்கை போன்றது, நம் உயிர் போன்றது. நம்முடைய வாழ்க்கையை இந்த நேரத்தை, இந்த உயிர் போன்ற நேரத்தை பயன்படுத்தும் போது தான் நம்மளுடைய காலத்தை வெகுவாக தீர்மானிக்கின்ற நீண்ட கால வாழ்க்கைக்கு, சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு இட்டு செல்வதற்கான ஒரு பொருளாதார ரீதியாக நம்மளை வந்து பெரிய அளவுக்கு நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னா நமக்கு ஒரு நல்ல வேலை தேவை. வினையே ஆடவர்க்கு உயிர் அப்படின்னு குறுந்தொகை சொல்லியிருக்கு. அப்போ வேலை தான் ஒருத்தனுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுது. அந்த வேலையை நமக்கு எப்போ மாதமான சம்பளம் நமக்கு போனால் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து யார்கிட்டையும் எந்த ஒரு ம மனுஷங்கள்ட்டையும் கையேந்தாமல் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னு நினச்சா நம்ம இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு அதை வந்து விடாப்பிடியாக நாம் எத்தனை பேர் ஓடுறாங்களோ அத்தனை பேருக்குள்ளே நாம் ஒரு ஆளாக ஓடுறோம். கூட்டத்தோடு கூடாமல் ஓடுறது பெரிய விஷயம் இல்லை. அது வந்து மாரத்தான் இல்லை. நாம் தனித்துவமாக அந்த கூட்டத்தில் ஒரு ஆளை நம்ம சிறப்பான ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கப்படணும். அதை நினச்சி தான் நம்ம எல்லாருமே படிச்சுக்கிட்டு இருக்கோம். படிக்கிறத மட்டும் கைவிட்டுறாதீங்க. அது என்றைக்குமே உங்களை கைவிடாது. நீங்கள் கைவிட்டாலும் அது கைவிடாது. முயற்சி போய்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் தேர்வில் நீங்கள் நினைக்கிற மாதிரி உங்களுக்கான எல்லா வாய்ப்புகளும் எல்லா கேள்விகளும் நீங்கள் படித்த புரிந்து கொண்டு படித்த தெளிவாக அந்த வினாக்களை சேகரித்து உங்களுடைய விடைகளும் நீங்கள் நினைத்த மாதிரியே உங்கள் வினாத்தாளில் கண்டிப்பாக வரும்னு உறுதியை நான் சொல்கிறேன். ஏன்னா அந்த கஷ்டம் எனக்கும் தெரியும். எந்த ஒரு கஷ்டத்துக்கு பின்னாடியும் மிகப்பெரிய ஒரு பலன் இருக்கும். அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். நிச்சயமாக உங்கள் இந்த தேர்வில் நீங்களும் வெற்றி பெறுவீங்க. அதை நான் கண்டு வர பார்ப்பேன். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். நன்றி. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். அதுதான் இந்த என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.